டேலண்டெல்லாம் தேவையில்லை, ஏதாவது பைத்தியகாரத்தனமாக கத்திக்கிட்டே இருக்கணும், ஏதாவது தர்பூசணி பழத்தை எடுத்தீங்கன்னா பப்பாளி பழத்தை புளியணும், ஆரஞ்சு பழத்தை கக்கத்தில் எடுத்து வச்சுக்கணுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கணும் போல இருக்கு. இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் எவனோ ஒருத்தன் இண்டஸ்ட்ரிக்கு வர போகிறான். அவன் என்ன பண்ண போகிறான், பேண்ட்டுக்கு மேலே ஜட்டி போடுறதே ஃபேஷனாக வச்சுக்க போகிறான். இதை வந்து பார்த்துட்டு வாவ் is so ஃபெமிலியர்னு அவனை வச்சு ஒரு 10 சேனல் இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க. இன்டர்வியூ எடுத்துட்டு அவனை வந்து பெருசாக பேசிட்டு அப்புறம் அவனும் பிக் பாஸ் போக போகிறான். அவன் எப்போ ஜட்டியை கட்டுவான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் பேண்ட்டு தான் போடுறானா இல்லை அந்த ஜட்டி மாதிரி தச்சு போட்டிருக்கானா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆர்குமெண்ட் ஆகும். அதுக்கு ஒரு 50,000 வியூ போகும். திவாகர் வந்து பிசியோதெரபிஸ்டான். அவன் ஏதோ பெரிய வந்து இன்டர்நேஷனல் டாக்டர்னு நினச்சிக்கிட்டாப்புல. அவன் வந்து என்னன்னா யாராக இருந்தாலும் நான் எப்படி காலை அமுக்கி விடணும் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட காலை பிடிச்சி அமுக்கி விட்டுருக்கான். அது காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இது என்ன இந்த நிகழ்ச்சி வருது, இந்த நிகழ்ச்சி வந்து எதை சொல்ல வருது? ஐயோ, இந்த விஜய் சேதுபதி அவர்களை நீங்கள் பேசவே வேணாம், திவாட்டெல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்க வச்சுட்டீங்களேங்கிற மாதிரி இருக்கு. பல குழந்தைங்க என்ன பண்ணும் வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். அது என்ன பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். பலூன் விற்பாங்களா அப்படின்னு குழந்தை கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிங்கிறது போய் இப்போ மக்களை வந்து சுத்தமாக சிந்திக்க விடாமல் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்க சிந்தனையெல்லாம் மட்டம்னு சொல்லி யாருமே தாட் ப்ராசஸே வச்சுக்காதீங்க. பிக் பாஸ் பாருங்க, திவாகர் என்ன நக்கி நக்கி தின்றாருங்கிறத பாருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இழிவான ஒரு ஷோவை நான் பார்த்ததே கிடையாது. என்னை பற்றி வீடியோ போட்டு நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னு இதே வார்த்தையை அவன் சொல்லுவான். ஓ என்னை பற்றி பேசிட்டு நீங்கள் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இன் ஃபியூச்சர் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். thiraikural நேயர்களுக்கு வணக்கம். ஏங்கப்பா பிக் பாஸ் பயங்கரமாக போயிட்டு இருக்குது, எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக இருப்பீங்கல்ல. டெய்லி என்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது பல பேருக்கு கேள்விக்குறியாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து வீட்டில் வெட்டியாக இருக்கும் அப்படிங்கிறனால பிக் பாஸ் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னென்னா சில பேர் வந்து பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இல்லை, ஏய் நேற்று பிக் பாஸ் பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் டவுன்லோட் பண்ணி வச்சு அதுக்கான டைமெல்லாம் ஒதுக்கி பார்க்குறாங்க. அப்படி ஏன் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ பெரிய ஹிட் ஆகுது, எதனால் பிக் பாஸ்ங்கிறது ஒரு பெரிய எல்லார்கிட்டையும் பேசப்படுது அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து இந்த பக்கத்தில் இருக்கவங்களுடைய கதையை கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா தாங்க தான் கொஞ்சம் போர் அடிக்கும், தாங்க கதையை பற்றி யாரும் பேச வேணாம், பேசக்கூடாது. ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கிறது தெரியும். அந்த மாதிரி வந்து அவங்கள பற்றின காசிப்ஸ், இந்த காசிப்ஸ் தான் பிக் பாஸ். ஒரு காலத்தில் வந்து இந்த மஞ்சள் பத்திரிகைங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, காசிப்பில் என்ன வேணாலும் வரும்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக இன்னைக்கு பிக் பாஸ் வந்துட்டு இருக்கு. இப்போ அது மஞ்சள் பத்திரிகை மாதிரி ஈக்குவல் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரக்கூடிய ஆர்டிஸ்ட்டும் அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. அதில் சமீபத்தில் வந்து எலிமினேஷன், பிக் பாஸில் வந்து ஃபஸ்ட்டு எலிமினேஷன் அப்படின்னு பார்க்கும்போதே அந்த எலிமினேஷனே பார்க்குறப்ப அந்த பிக் பாஸில் பங்கேற்ற டைரக்டர் பிரவீன் காந்தி, அவரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ரொம்ப அருமையான ஒரு டைரக்டராக ஒரு காலத்தில் வந்து கொடிகட்டி பிறந்த ஒருத்தர். அதாவது எனக்கு என்ன வருத்தமாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சினிமாவில் வந்து பெரிய லெவலில் சாதித்த சில பேர்லாம் வந்து ஒரு பர்டிகுலர் பீரியடில் வந்து தங்களால் எதுவுமே முடியாமல் போய் வறுமையில் வந்து அந்த வறுமையில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாமல் எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு ஏதாவது ஒன்று நமக்கு வருமானம் வருமா, மறுபடியும் அந்த இடத்த நம்ம பிடிப்போமா, மறுபடியும் மேலே வந்துருமா, இப்படியெல்லாம் ஒரு எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும்.
இது வந்து பல பேருக்கு உண்டு. அந்த மாதிரி வந்து இல்லை, எனக்கு பிரவீன்காந்தி அவர்களை பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு உடல்நிலை காரணமாகவோ ஒரு தோற்றம் காரணமாகவோ ஏதோ ஒன்று அவர் ஏதோ இழந்துட்ட மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். உண்மை, நான் அது அவர் பார்த்தாலுமே அதான் உண்மை. அது இழந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா வாழ்ந்தவர்கள், அதாவது சூப்பர் ஸ்டார் ஒரு பழமொழி சொல்லுவார், கெட்டு போனவன் நல்லா வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது அப்படின்வார். அந்த மாதிரி என்ன ரொம்ப மோசமாக இருந்தவங்க பெரிய லெவலுக்கு வந்து ரீச் ஆகும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அன்றைக்கி இப்படி இருந்தாருப்பா, இவ்வளோ நல்லா இருக்கார் பாருங்க அப்படின்னு. ஆனால் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காலத்தில் வந்து பீக், பயங்கர பீக்கில் இருந்தார். அதான் சொன்னேனே, கிட்டத்தட்ட வந்து ஏஆர் முருகதாஸ் சார்லாம் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கார், பிரவீன்காந்தியோட ஒர்க் பண்ணியிருக்கார். நான் இப்போ இதை வந்து முருகதாஸ் சாரே என்கிட்ட சொல்லியிருக்கார் ஒரு தடவை. அந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ண காலகட்டங்கள்லாம் உண்டு. ஒர்க் பண்ணியிருக்கார், கண்டிப்பாக தான் ஒர்க் பண்ணியிருக்கார். ஸோ இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலகட்டங்களில் எப்படி வாழ்ந்திருப்பார், இப்போ அவர் எப்படி இருக்கார்? ஸோ அதுதான் இங்கே வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு பிக் பாஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி ஒரு கேட்டகரி வேணும்ல, ஒருத்தர் உள்ளே போகிறாரு அப்படின்னா அந்த இடம் எவ்வளோ தூரம் டிக்னிஃபைடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது டிக்னிஃபைடான இடமா எனக்கு தெரியல. அந்த டிக்னிஃபைடான இடம் ஏன் இல்லை அப்படிங்கிறது காரணம்னா, உள்ளே வந்த சில இன்ஃப்ளூயன்சஸ் ஆர் அடல்ட் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடம் வந்து டிக்னிஃபைடாக எனக்கு தெரியல. எஸ்பெஷலி திவாகர், பலூனக்கா, என்ன பலூனக்கா பேர் என்ன பலூனக்கா, வேணாம், அது பேர் ஏதோ கிளேர்னே வச்சுக்கிறேன், கிளேர். அதுக்கப்புறம் அந்த கலையரசன், அவர் வந்து ஒரு அகோரி. இதெல்லாம் இந்த பிக் பாஸ்க்கு பிடிச்சாதான் என்னென்னா ஒரு இது சொல்லுவாங்க, காலை சுற்றின சனின்னுவாங்களா, அந்த மாதிரி இல்லை, இந்த பிக் பாஸுக்கு பிடிச்ச சனின்னுவாங்க. அது பார் பார் பார்த்து இருந்து இருந்து விஜய் சேதுபதி பண்ணும்போது அது வரணும் அப்படின்னு. நான் வந்து போன எபிசோடில் பிக் பாஸ் ஃபுல்லாக பார்த்ததில்ல, ஆனால் விஜய் சேதுபதி பேசும்போது டே பார்த்து கேட்டே இருப்பேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாக பேசுவார், ஒரு வித்தியாசமாக இருக்கும், நமக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அவர் மேலே. ஆனால் இப்போ இந்த எபிசோடில் இல்லை, ஐயோ இந்த விஜய் சேதுபதி அவர்களை நீங்கள் பேசவே வேணாம், திவாட்டெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்க்க வச்சுட்டீங்களேங்கிற மாதிரி இருக்குது. முந்தா நாள் ஏதோ ஒரு போஸ்ட் ஒன்று பார்க்குறேன், விஜே பாரு வந்து ஷார்ட்ஸ் போட்டு படுத்துருக்குறாங்க. அது அவங்க வீட்டில் இருக்கும்போது பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த பொண்ணு வந்து எப்பவுமே வீடியோ போடும்போது அந்த மாதிரி போடுது, ஷார்ட்ஸ் போட்டுட்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பிக்கினி மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் போடுது, ஏதோ ஒன்று அது மாதிரி போட்டுட்ருக்கு. திவாகர் வந்து பிசியோதெரபிஸ்டான், அவன் ஏதோ பெரிய வந்து இன்டர்நேஷ்னல் டாக்டர்னு நினச்சிக்கிட்டாப்புல. அவன் வந்து என்னென்னா யாராக இருந்தாலும் நான் எப்படி காலை அமுக்கி விடணும் தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட காலை பிடிச்சி அமுக்கி விட்டுருக்கான், அது காமிச்சிட்ருக்காங்க. இப்போது இது என்ன இந்த நிகழ்ச்சி வருது, இந்த நிகழ்ச்சி வந்து எதை சொல்ல வருது? அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு சமயத்தில் திவாகர் வந்து, திவாகரே எனக்கு தெரிஞ்சு பீன் பேக் மாதிரி இருப்பாப்புல.
இவன் போய் அவன் மடியில் படுத்திருக்கேன். அந்த பலூன் இல்லை, கிளாரோட மடியில் படுத்திருக்கான். மடியில் படுத்துட்டு உடனே இது பண்ணுது. அப்புறம் தெருவில் நின்று குளிக்கிறேன். அப்புறம் இவன் வந்து இந்த அவன் பாரு, இந்த விக்கல் விக்ரம் நல்ல பையங்க, நல்ல ஸ்டாண்டப்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல, சூப்பராக வந்தாப்புல. ஆரம்பத்தில் இப்படி வந்தாப்புல, நான் முத முதல்ல ஒரு ஓப்பன் மைக் வச்சேன் ஸ்டாண்டப் காமெடிக்கு. அப்போ வந்தாப்புல பேசினார், நல்லா பேசினார், நல்லா இருக்கப்பா, சூப்பராக பண்ணேன்னா. அப்புறம் பெரிய லெவலில் வளர்ந்து வந்து நீங்கள் என்ன அமெரிக்காலாம் போய் நிகழ்ச்சி பண்ணுறாப்புல, அவ்வளோ பெரிய ஸ்டாண்டப் காமெடின்னு அவர் போய் இந்த திவாகரோட சனிச்சுவான்னு சண்டை போட்டுருக்காங்க. கேட்டால் அதெல்லாம் வைரல் கண்டென்ட்டுங்கிறாங்க. அதாவது என்னன்னா, இவர் வெளியில் வந்தோன்னா பயங்கரமாக பேசுவாங்களாம், விக்கல் விக்ரமும் திவாகரும் போட்ட சண்டை பார்த்தீங்கல்ல செம்மையாக இருந்ததுன்னு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டேலண்டெல்லாம் தேவையில்லை, ஏதாவது பைத்தியகாரத்தனமாக கத்திக்கிட்டே இருக்கணும், ஏதாவது தர்பூசணி பழம் எடுத்தீங்கன்னா பப்பாளி பழத்தை புளியணும், ஆரஞ்சு பழத்தை கக்கத்தில் எடுத்து வச்சுக்கணுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கணும் போல இருக்குது. இன்றைக்கி இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் எவனா ஒருத்தன் இண்டஸ்ட்ரிக்கு வர போகிறான். அவன் என்ன பண்ண போகிறான், பேண்ட்டுக்கு மேலே ஜட்டி போடுறதே ஃபேஷனாக வச்சுக்க போகிறான். இதை வந்து பார்த்துட்டு வாவ் is so ஃபெமிலியர்னு அவனை வச்சு ஒரு 10 சேனலில் இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க. இன்டர்வியூ எடுத்துகிட்டு அவனை வந்து பெருசாக பேசிட்டு அப்புறம் அவனும் பிக் பாஸ் போக போகிறான். அவன் எப்போ ஜட்டியை கட்டுவான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் பேண்ட்டு தான் போடுறானா இல்லை அந்த ஜட்டி மாதிரி தச்சு போட்டிருக்கானா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆர்குமெண்ட் ஆகும். அதுக்கு ஒரு 50,000 வியூ போகும். இந்த ஒருத்தர் சொன்னாரே, ஒரு மாபெரும் மனிதர் ஒருத்தர் சமீபத்தில் சொன்னாரே, என்ன பாலான்னு ஒருத்தர், என்னை பற்றி வீடியோ போட்டு நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னு. இதே வார்த்தையை அவன் சொல்லுவான், ஓ என்னை பற்றி பேசிட்டு நீங்கள் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா. இது மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இன் ஃபியூச்சர் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்குது. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியாதபடியான இருக்க விஷயத்தை ஜனரஞ்சகமாக டிவியில் காமிக்கிறாங்கன்னு தெரில. யூடியூப்பில் ஓகே, ஒருத்தர் பார்ப்பாங்க, ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒரு சில பேர் இப்போ திவாகரோட வீடியோ பார்ப்பாங்க, ஒரு சில பேர் பார்க்க மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ என்னென்னா எல்லாரும் ஹாலில் திரும்பி பார்க்குற டிவிக்குள்ளே அந்த நிகழ்ச்சியை வச்சிடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனை பார்க்க வேண்டியதாகுது. உனக்கு வேணா நீ ஆஃப் பண்ணிட்டு போ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அது மாதிரி ஆஃப் பண்ணுறதா இருந்தால் நம்மலாம் எப்போவோ ஆஃப் பண்ணிடணும் டிவியை. இப்போ ஆஃப் பண்ணுறது இல்லை, அது ஏகப்பட்ட முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். அதனால் என்னென்னா மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு தொலைக்காட்சி நிகழ்ச்சிங்கிறது போய் இப்போ மக்களை வந்து சுத்தமாக சிந்திக்க விடாமல் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவங்க சிந்தனையெல்லாம் மட்டம்னு சொல்லி யாருமே தாட் ப்ராசஸே வச்சுக்காதீங்க. பிக் பாஸ் பாருங்கள், திவாகர் என்ன நக்கி நக்கி தின்றாருங்கிறத பாருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இழிவான ஒரு ஷோவை நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ கேவலமாக இருக்குது அவங்க பேசுகிறதும் அவங்க நடந்துக்கிறதும் அவ்வளோ கேவலமாக இருக்குது. அதில் ஒருத்தன் போடுறேன், ஹிந்தி பிக் பாஸ்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள், நம்ம ஊர் பிக் பாஸில் இப்படி இருக்காங்க. என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. இப்போ என்னென்னா பான் சைட் மாதிரி ஏதாவது காமிக்கணுமா இந்த படத்தை? என்ன வந்து என்ன எனக்கு எப்படி அதை சேனலைஸ் பண்ணுறது? இப்போது ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது, அடல்ட்ஸ் பார்க்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது. இது எது ஒவ்வொருத்தருக்கு தேவை, அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி தேவை. வயசானவங்க பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது, ஜனரஞ்சகம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சில்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்குன்னு ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா ஓகே. இப்போ யூடியூப்னா எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பல குழந்தைங்க என்ன பண்ணும், வந்து கேட்கும்னு நினைக்கிறேன், அது என்ன பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். பலூன் விற்பாங்களா அப்படின்னு குழந்தை கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? அசிங்கமாக இல்லை? அவங்க தான் யூடியூப்ல இருந்த வரைக்கும் ஓகே, அது கூட தப்புன்னுவேன். ஆனால் இப்போ இவங்கெல்லாம் இந்த சேனலில் பார்த்தோன்னா பிக் பாஸ் எல்லாரும் பார்க்குறீங்க, அது வேறு குடும்பத்தோட இருப்பாங்க. சில பேர்லாம் அப்படியே வந்து what is this, நீங்கள் இந்த வாரம் பிக் பாஸ் பார்க்கலையாங்கிறாங்க. என்னவோ வந்து ஒரு தேச குத்தம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லுவீங்க? ஆனால் இப்போ இதை பார்க்குற இப்போ என்ன தவிர இருக்கிற எந்த தொலைக்காட்சி நடிகர்களும் ஓகே, நான் தொலைக்காட்சி நடிகரே இல்லை, விட்டுருங்க, நான் தொலைக்காட்சியிலே இல்லை, எந்த நடிகர்களோ சின்ன திரை நடிகர்களோ யாரோ ஒருத்தரோ இதை பற்றி அவ்வளோ கேவலமாக சொன்னாங்க. ஏன்னா ஒருவேளை நமக்கு விஜய் டிவியில் வாய்ப்பு போயிடுச்சுன்னா, ஒருவேளை நம்மளை அடுத்த தடவை பிக் பாஸ் கூப்பிடாம போயிட்டாங்கன்னா, போனாதான் என்ன? உங்கள் நடிப்பு மேலே உங்களுக்கு திறமை, உங்கள் திறமை மேலே உங்கள் நடிப்பு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உங்களுக்கான டேலண்ட் இல்லையா? எவ்வளோ டேலண்ட் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க, போனால் தான் என்ன? ஆனால் முடிவு பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் அனுசரித்து போகணும். ஆனால் இதை இப்பவும் சொல்லலைன்னா இதே மாதிரி நாளைக்கு நம்மளை என்ன வேணாலும் பண்ண சொல்லுவாங்க. மெயினாக இந்த வீடியோவை வந்து நான் எல்லா டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டுக்கும் சின்ன திரை நடிகர்களுக்குமே சொல்கிறேன். பப்ளிக்கு புரியாது, நம்மளை என்ன வேணாலும் பண்ண சொல்லுவாங்க. பப்ளிக்கு வந்து அவங்க எதை பார்த்தாலும் என்ஜாய் தான் பண்ணுவாங்க. அவன் ஏதோ அந்த கலையரசன் ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தானா, ஏதோ வந்து சாணியை நக்கிற மாதிரி, சப்பாத்திக்கு சாணி தொட்டு திங்கிற மாதிரி, இதெல்லாம் என்ன என்ன வீடியோ, என்ன இது கேட்டகரியாது, ஒன்றுமே புரியல. ஆனால் இது நல்ல வேளை பிரவீன் காந்தி வெளில வந்துட்டார். விடுங்க ஐயா, உங்களுக்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக ஒரு என்ன சொல்கிறதுனா, நீங்கள்லாம் இது உள்ளே இருந்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு ஏதாவது வேலை செஞ்சு கூட சம்பாதிச்சுக்கலாம். இதில் உள்ளே இருந்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இழிவான நிகழ்ச்சியிலேருந்து பிரவீன் காந்தி வெளியில் வந்துட்டார். பார்ப்போம் என்ன யாரெல்லாம் வெளில வரானே. திவாகரை கடைசி வரைக்கும் வெளில தள்ள மாட்டாங்க. அவன் எனக்கு தெரிஞ்சு முழுசாக பழத்தை தின்னு எல்லா கொட்டையும் துப்பிட்டு தான் வருவேன். எனக்கு அவன் வந்து ஆறாயிரம் தலப்பு தர்பூசணியாக அவன் தின்னுக்கிட்டே இருப்பான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னைக்கு இப்போ இன்றைக்கி தான் விஜய் பார்வோட காலை பிடிச்சிருக்கேன். இன்னும் அவன் எங்கெங்கெல்லாம் காலை பிடிக்க போகிறான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச அந்த யோகா டீச்சர் அவனுக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மொத்தமாக அவனை லாக் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். இந்த டான்ஸ் ஆடுற பொண்ணு ஒன்று இருக்கேன், அந்த பொண்ணு வந்து இப்போ ரம்யா ஜோன் நினைக்கிறேன், அதுதான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்சு இவன் கழுத்து மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடி ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு டான்ஸ் ஆடினேங்க தெரியாமல் மிதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் தான் உண்டு. இவன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தானே ஒன்றுமே புரியல. இவன் நார்மலாக இருந்த வரைக்கும் ஓகே. ஜனரஞ்சமான நிகழ்ச்சிக்கு வந்து இப்போ எல்லார் வீட்லேயும் அவங்க குழந்தைங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிருச்சிங்க. நான் சொன்ன மாதிரி நடக்க போகுது. இன்றைக்கோ ஒரு நாள் ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வைக்க போகிறாங்க. ஒரு சின்ன பையன் இப்போ வந்து தர்பூசணி பழத்தை கையில் வச்சுக்கிட்டு இப்படி இப்படிங்க போகிறான். அன்னைக்கு இருக்குது உங்களுக்கெல்லாம் எல்லாரும் தலையை குனிஞ்சு உட்காந்துருக்க போகிறீங்க. ஆனால் அப்போவும் அதை பாராட்டுவீங்கல்ல, உங்களெல்லாம் மாற்றவே முடியாது. என்ன பண்ணுறது, ஒன்றும் செய்ய முடியாது. வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் திட்டுறவங்க திட்டுங்க, பேசுகிறவங்க பேசுங்க. தொடர்ந்து பாருங்கள் thiraikural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.